ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோவில் எப்படி என்ன பார்க்க போறீங்கன்னாக்கா கட்டை பேக் தான். ஏன்னா ரொம்ப நாள் கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் கூட கேட்டிருந்தாங்க கட்டை பேக் தைப்பீங்களான்ட்டுன்னு. அவங்களுக்கு அவசரம் தான். ஏன்னா எனக்குமே புதுசாக இப்போ தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரியுமா தெரியாதான்னு சாம்பிள் பார்க்கறதுக்கோசம் அதை நான் தச்சுன்னு போயிட்டு காமிக்கணும். அது மாதிரி பேக்குங்களும் மொத்தம் தச்சு எடுத்து வச்சாச்சு பாருங்கள். ரெண்டு எடுத்து பேக்குமே தைச்சாச்சுங்க. அது தைச்சாச்சு. அப்போ வந்து கட்டை பேக் தைச்சிட்டு அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, பெடல் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, அது ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்ட்டுன்னு. இதில் அதையுமே ஆட் பண்ணிடுறோம். ஏன்னா நான் பெடல் எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணுறேன், லிஃப்ட்டு எப்படி நான் டச் பண்ணி எப்படி பேக் தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இன்றைக்கி அது ரெண்டுமே தான் பார்க்க போகிறீங்க. கட்டை பேக் நான் எப்படி தைக்கிறேன், அதே மாதிரியே வந்து பெடல் எப்படி ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து பொறுமையாக நான் என்னென்ன பண்ணுறேன்னு. ஏன்னா அவங்க தெரியும், இப்போ நிறைய பேர் வந்து பெடல்லையுமே இப்போ வரையுமே பெடல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ பவர்லாம் நிறைய வந்துச்சு. ஆனாலுமே பெடல் யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அந்த பவர் வந்து கண்ட்ரோல் எப்படி பண்ணணும்னு தெரியாமல் அதை தான் ஈஸியான மெத்தேடில் வாங்க அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரியே அப்படியே ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இதை பாருங்கள், ஃபஸ்ட் நான் ஏற்கனவே மடிச்சு வச்சுருக்கேன் இங்கே குச்சி போகிறதுக்கு. ஓகேவா? இது இந்த அளவு ரெண்டு பக்கமும் மடிச்சாச்சு. இது பாருங்க, இப்போ வந்து இதுதான். இங்கே பாருங்க, பார்டர் வந்து இதுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இது குட்டியாக கொடுத்துருக்காங்க. இதை தான் இப்போ இதில் வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். வந்து இது மடிச்சு தச்சுட்ருக்கேன். நல்லா பாருங்க, இது ரெண்டு பக்கமும் மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த அளவு வந்து மடிச்சு தைச்சிட்டேன். இப்போ வந்து இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு மடிச்சுக்கிறேன், போதும். இந்த அளவுக்கு மடிச்சு இதில் வந்து ஆஃப் இதில் ஏற்கனவே அது வந்து அந்த டிசைனுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம கரெக்டாக தைக்கணும். பாருங்க, கோணி பை தாங்க இது. அந்த மாதிரி தான் இருக்குது சவுண்டு. சாஃப்டாலாம் வரல கிளாத்து. ஏன்னா கடைக்கு ஏற்ற மாதிரி கிளாத்துலேயுமே கட்டை பேக் நிறைய வரும். மாடல் மாடலாக கட்டை பேக்லேயுமே டிசைன் மாறுங்க. இந்த பார்ட்ரு வந்து இது வந்து ஈஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து மார்க் பண்ணி தான் தைக்க முடியும். அந்த மாதிரி கட்டை பேக்கும் இருக்குது. பேக்லேயுமே நிறைய ஐட்டம் இருக்குங்க. என்னால் முடிஞ்சது என்கிட்ட வரது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் கற்றுக்குங்க. ஓகே, பாருங்க. இது ஒன்றும் இல்லைங்க, பார்டர் பேக் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி தான். வேறு ஒன்றும் பெருசாலாம் எதுவும் பண்ண போகிறதில்ல நம்ம இதுக்கு. ஏன்னா வந்து பார்டர் பேக் வந்து சின்னதாக இருக்கும், இது பெரிய சைஸ், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லைங்க.
பாருங்க, இந்த சைடு என்ன பண்ணுறோன்னா வெளியே வந்துடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா குச்சி போடணும். அதுக்கப்புறம் குச்சி போட்டு ஒரு வாட்டி தைக்கணும். அதனால இதை நம்ம வெளியே வந்துடலாம், அவ்வளோதான் இந்த கேப்பு. அதுக்கப்புறம் குச்சி போட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த சைடு ஆரம்பிக்கலாமா? இங்க பாருங்க, ஒரு 1/2 இன்ச் மடிச்சுக்கலாம், போதும். இந்த அளவுக்கு இதுக்கு கொஞ்சம் வேஸ்டேஜ் கட் பண்ணிவிட்டு எனக்கு பெரிய பேக்காக இருந்தால் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா கொஞ்சம் அகலமாக இருக்குல்ல, இது ரொம்ப கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அகலம். இந்த சென்ட் அடிச்சாவே
எங்க?
இங்கே பாருங்க, இந்த சைடு கரெக்டாக வந்துச்சுங்களா? இப்போ மடிச்சுக்கலாம். அந்த சைடு விட்டோம்ல, அதே மாதிரி இந்த சைடும் விட்டுக்கலாம். ஏன்னா இந்த சைடு குச்சி பண்ண, அது ரெண்டு குச்சி அது அது ஓரமாக இருக்கும். குச்சியுமே குத்துட்டாங்க. இந்த குச்சி வந்து இதில் ஜாயின் பண்ணலாம் எப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம விட்டு இருக்கல ஓப்பனு.
நம்ம இதில் தாங்க கஷ்டமே. ஏன்னா அளவு சின்னதாக கொடுத்துட்டு இருக்காங்க. மடிப்பு அவங்க கொடுத்துருக்குறாங்களேன்னு மடித்தேன், அது வந்து உட்கார மாட்டுது. ஓகேவா? இங்கே பாருங்க, இப்போ வந்து ஒன் சைடு குச்சி போட்டாச்சு, இன்னொரு சைடும் போட்டுடலாம். போட்டு அப்புறமா ரெண்டு சைடும் நான் எப்படி ஓப்பன் ஃபினிஷிங் பண்ணுறேன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. கொஞ்சம் நம்ம பெருசாக மடிச்சிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும், சின்னசாக மடிச்சு. ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் குச்சி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், குச்சி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இது அப்படியே அடிச்சு வேண்டியது தான். வாங்க, இதை நான் எப்படி அடிக்கிறோன்னு காமிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த சைடு அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வேக்காடாக இருக்குங்க, அதனால தான் டயர்டாக இருக்கிறேங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஃபேன் ஓடும்போது ஒன்றும் தெரியல. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க, நம்ம கட்டை பேக்கு ரெடி. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து இருங்க. இப்போது கட்டை பேக் தைச்சது பார்த்தீங்க, அதே மாதிரி பெடல் நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுக்கும் பார்த்துக்குவீங்க. ஓகேங்களா? பர்ஃபெக்ட் பண்ணிட்டேன். நூல்லாம் கட் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கூட குட்டி ஃபேன் வேறு வேறு ஃபேன். இங்கப்பா ஆஃப் பண்ணியா? இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் கட்டை பேக் தைச்சாச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறேங்க. அதே மாதிரி எனக்கும் கட்டை பேக் தெரியுங்க. எல்லா பேக் வேலை வாங்கும், அதனால தான் தைக்கிறது கிடையாது. வாங்க இப்போ இது வச்சுட்டு இப்போ பெடல் எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு சொல்லிட்டு பாருங்க. பாருங்க, இது இடமே அடிச்சுக்க முடியுங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து எந்த ஒரு கஷ்டமும் கிடையாதுங்க. இந்த கட்டை வரல இருக்குது பார்த்தீங்களா, இந்த கட்டை வரல தான் நம்மளுக்கு வந்து இதில் வச்சு கொஞ்சம் இப்படி அழுத்தி விடணும். மற்றபடி நீங்கள் ஃபோர்ஸ் ஆகிக்கிட்டீங்கன்னா சல்லுன்னு போயிடும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஃபேன் ஆஃப் பண்ண வேண்டிய இப்போ வந்து அழுத்தணும். இப்போ வாங்க, இப்படியே நான் தைச்சோன்னா லிஃப்டர் எப்படி நான் தூக்குறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, ஒரே டைம் பார்த்தீங்க லிஃப்டரு இப்படி இருக்குங்களா? ஆனால் நிறைய பேர் மெரிட் மிஷின்லாம் கேட்குறீங்க. அந்த மிஷினில் வந்து இந்த ஆப்ஷன்லாம் இருக்காது. எதுக்கு பார்த்தாலும் இங்கே வந்து ஃபுட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை தூக்கிட்டு குதிரைன்னுவாங்க அப்போல்லாம். அதை வந்து குதிரை அதை வந்து தூக்கிட்டு தான் ரஃப் அடிக்கணும் எல்லாமே பண்ணணும். இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. ரஃப் அடிக்கிறதுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஃபுட்டு தூக்கத்துக்கு இங்கே பாருங்கள், இது இருக்கு பாருங்கள். இதை வந்து நான் இப்படி இந்த முட்டி வந்து இங்கே டச் பண்ணும். இது வந்து பெடலை வந்து கட்டை விரல கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா இதுதான் இப்படி பாருங்கள். இப்போ வந்து நான் தூக்கியிருக்கேன் ஃபுட்டு பாருங்கள், மேலே பாருங்கள், இப்படி தூக்கிட்டு ஆனால் காலுக்கு தான் இருக்கும். மிஷின் ஆனில் கிடையாது, மிஷின் பெடல். ஆனால் இப்போ மிஷின் ஆனில் தான் இருக்குது. ஆனால் பெடல் பண்ணல இன்னும் நான். ஆனால் லிஃப்டர் மட்டும் தூக்கி இந்த பீஸ் வந்து இப்படி திருப்பத்துக்காக வரும். இப்படி திருப்பிக்குவேன். இப்போ திருப்பின்னு இப்போ என்ன பண்ணுறோன்னா ஃபுட்டு இப்படி விட்டுருவேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா கட்டை விரல இப்படி ப்ரெஸ் பண்ணுவேன். கொஞ்ச நேரம் அப்படியே பொறுமையாக காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வெறும் கட்டை விரல தான் வந்து இது பண்ணுவேன். நான் வேறு எதுவுமே பண்ண மாட்டேன். ஃபாஸ்ட்டாக வேணாலும் இப்போ அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஃபாஸ்ட்டாக போகும்போது நான் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறேன்றது அடித்து உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஒரே நிமிஷம், பெடல் காமிக்குது. நீங்கள் பாருங்கள், ஒரே ஒரு சும்மா அப்படியே டச் பண்ணி காலை எடுத்துருவேன், இப்படி எடுத்துருவேன். இப்போதைக்கு நெக்ஸ்ட் இந்த பக்கத்து வச்சுக்கலாம். தச்சு முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ரெண்டாவது கட்டை பேக்க முடிச்சாச்சு. அதே மாதிரி நான் பெடல் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணேன், லிஃப்ட் டச் பண்ணேன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், தெரியாத சொல்லிடுறேன். இது வந்து ரஃப் அடிக்கிறதுங்க. இப்படி வச்சு நம்ம பண்ணும்போது ரிவர்ஸில் போகும் பீஸு. இது ரஃப் அடிக்கிறதுங்க. இது வந்து நம்பர், நம்ம நீடில் நம்பரு. நான் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 5ல் வச்சுருப்பேன் நம்பரு. ஏன்னா லாஸ்ட் தையல் தான் 5ல் வச்சுருப்பேன். இது வந்து இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை இந்த மிஷின் பற்றி தெரியாதவங்க கேளுங்க. நான் வேணால் அதுக்குன்னு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா இது ரொம்ப லாங்காக போகுது. அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த செட்டிங் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக அதை பற்றி நான் விளக்கமாக நான் கரெக்டாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா இது ரொம்ப லாங்காக போகும். அதனால் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லை வேறு எதுனா டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. புதுசாக யாருன்னா நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வருங்க. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எப்பயுமே கொடுங்க. எதனா டவுட்னாலும் கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். இன்னும் நான் வேறு எதனா டிஃப்ரெண்ட்டாக பேக் தைச்சாலுமே வீடியோ போடுறேங்க. வேறு எதனா உங்களுக்கு எதனா பேக் தைக்கணும், இந்த மாடல் தைச்சி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் வேணால் அது மாதிரி தைச்சி காமிக்கிறேங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்ங்க.